ஆள் பாதி ஆடை பாதின்ற ஒரு பழமொழியே உண்டு. இது அழியும் உடலுக்கே நம்ம இவ்வளோ அலங்காரம் பண்ணிக்கிறோம். ஆனா அழியாத ஆன்மாவிற்காக நம்ம ஒரு அலங்காரம் பண்ண போறோம். அதற்கு பெயர்தான் அருணகிரியார் அருளி செய்த kandhar alangaram. இந்த பாடலை படிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாடல் தொகுப்பை படிக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது இருக்கும். இதுல kandhar alangaram பிள்ளையார் காப்பு கணபதி காப்போட கடல் அருணைன்னு அருணகிரியார் எங்க இருந்தார்? அண்ணாமலையார் அருள்பாலிக்கும் நம்முடைய இளவல் குடிக்கொண்டிருக்கும் திரு அண்ணாமலையில இந்த பாடல் பாடியதாக தொடங்குகின்றது. அதுக்கப்புறம் ஒரு 100 பாடல் வரும். அதுக்கப்புறம் ஒரு 7 பாடல் தொடர்ந்து வரும். இந்த 100 பாட்டுல ஒரு பாட்டு தெரிஞ்சா கூட வாழ்க்கையில கஷ்டமே இல்லாம இருந்துடலாம். எந்த ஒரு எதிரிகள் தொல்லை இருக்காது. முக்கியமா மரண பயம் இருக்காது.